ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேர்க்கடலை வெல்லம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இப்போல்லாம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா முதுகு வலியால் கஷ்டப்படுறாங்க. சில பேருக்கு உடம்புல ரத்தமே வந்து சீராக இல்லாமல் இருக்கும். இந்த ரெண்டு பிரச்சனை உள்ளவங்களுக்கும் ஒரு சூப்பரான வீடியோ தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஊற வச்ச வேர்க்கடலை, இந்த வேர்க்கடலை வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச வேர்க்கடலையோட ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது உங்கள் உடம்புல ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்குங்க. எலும்பு தேய்மானம், எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் சோர்வு, கழுத்து வலி, முதுகு வலி, பின்னங்கால் வலி, இது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யக்கூடியது இந்த ரெமடிங்க. எல்லாத்தையும் விட இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. இதை பண்ணுறதுக்கு இதை வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தாங்க அந்த வேர்க்கடலையை பத்துலேருந்து ஒரு இருபதுக்குள்ளே தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ரொம்ப அதிகமாக எடுத்துக்க கூடாதுங்க. ரெண்டுலேருந்து மூணு முறை நல்லா அலசிட்டு அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து இருபதுக்குள்ளே அதை அந்த அளவுக்கு மட்டும் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் நல்லா ஊறி வந்திருக்கும் இல்லையா, இதை காலையில் வெறும் வயிற்றுல வந்து சாப்பிடணுங்க. இது அப்படின்னு அவசியம் வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. எப்போ வேணாலும் சாப்பிடலாம். உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ வந்து சாப்பிட்டுக்கோங்க. இந்த டைமில் தான் சாப்பிடணும், இந்த டைமில் தான் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் ஊற வச்ச வேர்க்கடலையை வெறுமனே சாப்பிடக்கூடாதுங்க. அதோட ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து சாப்பிடணுங்க. ஊற வச்ச வேர்க்கடலையை நம்ம தனியாக சாப்பிடும்போது நமக்கு லைட்டாக பித்தத்தன்மை அதிகரிக்கும். அதனால தான் கூட வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது பித்தத்தன்மையும் குறையுங்க. அதே சமயத்தில் வேர்க்கடலையில் முழுமையாக அந்த வேர்க்கடலையோட முழுமையான சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு நம்ம உடம்புல சேர்க்கப்படும். வேர்க்கடலையை தனியாக சாப்பிடும்போது சிலருக்கு நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். வேர்க்கடலையோட வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது சுவை நல்லாவே இருக்கும். அதே நேரத்தில் நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி பிரச்சனையுமே வந்து உங்களுக்கு இருக்காதுங்க. அதனால தான் அந்த காலத்திலே வந்து சாப்பாடு சாப்பிட்ட பிறகு கொஞ்சமாக வேர்க்கடலை பர்ஃபி, அப்புறம் வந்து கடலை மிட்டாய் இந்த மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி யாருமே சாப்பிட்றது கிடையவே கிடையாது. அதை வந்து வேர்க்கடலை பர்ஃபி, கடலை மிட்டாய் சாப்பிட்டுட்டு வர்றவங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவே இருக்காதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கீழ் முதுகு வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. ஊற வச்ச வேர்க்கடலையோட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஊற வச்ச வேர்க்கடலையை எட்டுலேருந்து பத்து மணிக்கு உள்ளே சாப்பிட வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இன்னும் நல்ல ரிசல்ட்டு தருங்க. காலையில் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் சொல்கிறேன், காலையில் வந்து எட்டுலேருந்து பத்து மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. வேர்க்கடலையில் அதிகப்படியான நார்ச்சத்து இருக்குது. இதை சாப்பிடும்போது உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையே வராதுங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். சில பேருக்கு சின்ன வயசுலேயே மூட்டு வலி, அப்புறம் வந்து உடல் சோர்வு, கைகால் பிரச்சனைனால அவதி அவஸ்தைப்படுவாங்க. இது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இப்போல்லாம் அதிகமாக மொபைல், லேப்டாப் அந்த மாதிரி வந்து பார்க்குறதுனால மூளைச்சோர்வு வந்து அடைய ஆரம்பிச்சிருது. நிறைய இப்போல்லாம் சின்ன பிள்ளைங்கள்லாம் எனி டைம் வந்து செல்லில் தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க இருக்கிறதுனால வேர்க்கடலை ஊற வச்சு வெல்லத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி, கைகால் குடைச்சல் இந்த மாதிரி பிரச்சனை வந்து மூளை சோர்வு எல்லாமே வந்து போய் நல்ல சுறுசுறுப்பாக ஆயிடுவீங்கங்க. கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாமே போயிடும். எலும்புகளுக்கு நல்ல ஒரு உறுதித்தன்மை கொடுக்கும். இந்த வெல்லத்தில் அதிகமான இரும்பு சத்து இருக்குது, மெக்னீசியம் சத்து இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய தசைகளுக்கு நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும். எவ்வளவு நாள் வேணாலும் சாப்பிடலாங்க, யார் வேணாலும் சாப்பிட்லாம். இவங்க தான் சாப்பிடணும், இவங்க தான் சாப்பிடக்கூடாது அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். வேர்க்கடலையில் கொழுப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. வே ஊற வச்ச வேர்க்கடலையில் வந்து கொழுப்பே கிடையாது. அதில் வந்து நல்ல கொழுப்பு மட்டுமே இருக்குது. அதனால் தாராளமாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் வந்து நீங்கள் பயப்படணும்னு அவசியம்லாம் கிடையாது. இது வந்து ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி வே ஊற வச்ச வேர்க்கடலையோட அந்த வெல்லம் ஒரு துண்டு வெல்லத்தை சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்பவே வந்து ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வெல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.